வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதி நமக்கு. சமீபத்தில் DNA அப்படிங்கிற ஒரு படம் நம்ம வந்து ஜியோ ஹாட்ஸ்டாரில் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அந்த படத்துக்கும் ஜோதிடத்திற்கும் சில சம்பந்தங்கள் உண்டு. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகளை வந்துட்டு கடத்தி இன்னொருத்தருக்கு விற்கிறதே அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு செயலை ஆரம்பித்து அப்புறம் அதுவே பிஸ்னஸாக மாறக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துட்டு அந்த படம் போயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட நிலைமை என்ன, அம்மாவோட நிலைமை என்ன அப்படிங்கிறது அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதில் ஒன்றே ஒன்று வரும், ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம் கடக லக்னம்ல பிறந்த குழந்தை வேணும், அதான் வந்துட்டு உலகத்தில் பெரிய இதுவாக வந்துட்டு நல்லபடியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதி உண்மை பாதி பொய். ஆக்சுவலாக வந்துட்டு எல்லா குழந்தைகளுக்கும் ஏதோ ஒரு யோகத்திலையும் சில தோஷங்களையும் தான் பிறக்கின்றன. ஸோ நம்ம யோகத்தை பெருசாகவும் நினைக்க வேணாம், தோஷத்தை வந்துட்டு ரொம்ப பெருசாக நினச்சி கவலைப்படவும் வேணாம். ஏன்னா எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தை தான். அது நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர்கள் வளர்ப்பு நிலை தான், சரிங்களா? அதனால் வந்துட்டு ஒவ்வொரு ஜாதகமும் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. சில ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ஜாதகத்தை வச்சுட்டு அந்த வீட்டில் வந்துட்டு நிறைய சம்பவங்கள் வந்துட்டு இந்த குழந்தை பிறந்தனால நடந்தது, இந்த குழந்தைனால தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஆனது அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதகம் தான் பேசும், சரிங்களா? அதே மாதிரி தான் வீட்டுக்கு ஒரு மருமக வந்ததுக்கப்புறம் மருமக வந்த நேரம் சரியில்லை, மருமக வந்த நேரம் சரியில்லை, வீட்டுக்கு வந்தவங்களால சரியில்லை, அது இதுன்னு ஏகப்பட்ட கதைகள் சொல்லுவாங்க. அது எதுவுமே நிஜம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்குது, அந்த நடக்கிற தசா புத்தி அந்த அமைப்புகள் அவங்களோட ஜாதகத்தில் எந்த மாதிரி வழி கொண்டு போகுதுங்கிறத பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கின்றன. அதனால் யாரையும் யாரையும் குறை சொல்ல வேணாம். யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இந்த DNA திரைப்படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்துட்டு அந்த சேம் கான்செப்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசி கடக லக்னம். ஸோ கடக லக்னத்துக்கு சந்திரன் வந்துட்டு 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. 11ஆம் இடம்ங்கிறது ஒரு உபஜய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் கூடிய விரைவில் நல்லது மட்டுமே செய்ய கடமைப்பட்டது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சமாவார். ஆனால் மிருகசீரிசத்துக்கு பக்கத்தில் தான் அந்த ரோகிணி அப்படிங்கிறது இருக்கிறனால அது உச்சத்துக்கு அருகில் இருக்கார். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதுக்குண்டான பலனை நல்லா செய்யும். அப்படின்னா என்ன செய்யும் சார் அப்படின்னா, பொதுவாக ரிஷபராசினாலே வந்துட்டு அம்மா மேலே வந்துட்டு அநியாயத்துக்கு பாசமாக இருப்பாங்க. கடக லக்னம்னா கேட்கவே வேணாம். அம்மானா பயங்கரமாக உருகி உருகி அவங்களுக்கு தேவைப்பட்டது எல்லாமே வந்து பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஜாதகம் தான் வந்துட்டு அந்த மாதிரி ஜாதகம்.
ஏன் இப்போ மற்றவங்களாம் அப்போ அம்மாவை நல்லா பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு உடனே நீங்கள் குதர்க்கமாலாம் கேள்வி கேட்கக்கூடாது. கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துக்கிறாங்கன்னா, பட் இது ஒரு படி எக்ஸ்ட்ராவாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு எல்லா இடத்துலையும் நம்ம சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட்றோம். பட் நமக்குன்னு ஒரு சில பிடிச்ச ஹோட்டல்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஹோட்டலில் சாப்பாடு சூப்பராக இருக்கும் சார், நல்லா நெய் பருப்பு பொடியெல்லாம் போட்டு ஒரு 5-6 வகை காய்கறிகள்லாம் போட்டு பார்த்து பார்த்து பரிமாறி நல்ல விதமாக நம்மளை கொண்டு போவாங்க அப்படின்னு சில ஹோட்டல் இருக்கும் பார்த்தீங்களா? ஈவன் ஹோட்டல்னு நம்ம சொல்ல முடியாது, வீட்லேயே கூட பல விஷயங்கள் அந்த மாதிரி இது நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஜாதக அமைப்பில் இந்த ஒரு ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் நம்ம வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கணிப்புகள் தான் தவிர்த்து அறுதியிட்ட முடிவு அப்படிங்கிறது கிடையாது. அப்படி சொல்கிறதா இருந்தால் அப்போ நான் கடவுள் ஆயிடுவேன் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஒரு லிமிட்டடாக எடுத்துக்கோங்க. நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்களா சந்தோஷப்பட்டுக்கோங்க. நெகட்டிவாக ஏதாவது சொல்கிற மாதிரி சில ஜோதிடர்கள் இருந்தாலும் அதை வந்துட்டு அந்த நெகட்டிவாக சொல்கிற ஜோதிடர்கிட்ட தயவுசெய்து வந்துட்டு ஜாதகம் பார்க்குறத வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நெகட்டிவாக கூட வந்துட்டு நல்ல விதமாக சொல்கிறது தான் வந்துட்டு ஒரு நல்ல ஜோதிடருக்கு அழகு. அதாவது சார் நீங்கள் ஒரு 85 வயசில் வந்துட்டு செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, சார் நீங்கள் 84 வயசு வரைக்கும் ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. பட் ஆனால் அதை சொல்கிற விதம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எப்போவுமே அப்படி தான் நம்ம சொல்கிறது. பட் அது எல்லா இடத்துலையும் அப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கூடிய வரையிலும் நம்ம எல்லாத்துலேயும் சொல்கிறோம். அதை முடியாத பட்சத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுமா, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் இதாக இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடுவோம். யாருடைய மனசும் நோகடிச்சு போய் அவங்கள சங்கடப்படுத்தி தான் வந்துட்டு பயமுறுத்தி பரிகாரம்லாம் பண்ணணுங்களா கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. அது ஜோதிடமும் கிடையாது. ஏன்னா ஜோதிடம்னா வர்ற ஜாதகர்களுக்கு அவங்க எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்துலையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய சில நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இருக்கும். ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கிற நல்ல பொசிஷனில் வந்துட்டு எடுத்து சொல்லி ஜாதகருக்கு ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து ஒரு ஆறுதல் சொல்லி அவரை கடை தேற்றி அவர் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரதான் ஒரு நல்ல ஜோதிடருடைய பணி. சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று உண்டு சார். இந்த மாதிரி வந்துட்டு இந்த சிசேரியன் ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்களா சார், அதுக்கெல்லாம் ஜாதகம் நேரம்லாம் குறிக்கிறாங்களா சார், அது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஆய்வுக்கு உட்பட்டது, நிபந்தனைக்கு உட்பட்டது. ஏன்னா எல்லாருமே வந்து அப்படி பார்க்கறது கிடையாது. அதை குறிப்பிட்ட சில ஜாதகர்களுடைய பெற்றோர்கள் மட்டும்தான் வந்துட்டு பர்டிகுலராக இந்த டேட்டு டைமிங்லாம் வச்சுட்டு பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற நேரத்தில் வந்துட்டு டாக்டர் அவைலபிலிட்டி இருக்கணும், பிரசவ வலி வரணும். அப்படி வராதப்போ இன்ஜெக்ஷன் போட்டு ரெடி பண்ணாலும் அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் டைமிங் இருக்கும். அந்த டைமிங் மாறி போகும்போது வந்துட்டு லக்னமும் மாறிடலாம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 12 × 2 24 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் மாறிக்கிட்டே வரும். அப்படி பார்க்க போகிறப்போ ஜோதிடர் ஒரு நேரத்தை குறித்து கொடுத்தாலும் அந்த நேரத்தில் டெலிவரி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த குடும்பம் டாக்டர் குடும்பமாக இருந்தால் மட்டும் இந்த பாசிபிலிட்டிஸ் உண்டு. இல்லை எனக்கு தெரிஞ்ச நான் பிஸ்னஸ் மேன், நான் ஒரு பெரிய பொலிட்டீஷியன், நான் ஒரு பெரிய சினி ஆக்டர், என்னால் அந்த இதெல்லாம் செட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி லைனுக்குள்ளே போக முடியும். மித்தி மீதி இருக்கவங்க வந்துட்டு ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்றாங்க. பட் அவங்களுக்கு அந்த ஜோதிடர் குறித்து கொடுத்த நேரத்தில் பிறக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் மட்டுமே அது சாத்தியப்படும், இல்லாட்டி அதுவும் சாத்தியப்படாது. நான் நிறைய பேர்கிட்ட ஈவன் எங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, நம்ம ஒரு டைம் டேட்டு குறித்து கொடுத்துருப்போம். பட் அந்த குழந்தை வந்து அந்த நேரத்தில் தான் பிறந்திருக்கா அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா அதுல இருந்து ஒரு அரை மணி நேரமோ முன்னையோ பின்னையோ பிறந்ததெல்லாம் இருக்குது. பட் மேக்சிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த லக்னம் மாறாது, ராசியும் வந்துட்டு ஒரே இதில் வந்துடும். பட் நட்சத்திர பாத வரிசை அப்படிங்கிறது மாறிடும். ஏன்னா சில பேருக்கு நம்ம நைட்டு நேரம் கொடுத்துருப்போம், நைட்டில் பிறக்காம காலையில் ஒரு 2 மணி நேரம் தள்ளி இப்போ ஒரு 11, 11:30க்கு கொடுத்துருப்போம் அப்படின்னா அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு குழந்தை பிறந்திருக்கலாம். ஸோ லக்னம் மாறிடும், ஈவன் ராசி நட்சத்திரம் கூட வந்துட்டு மாறிடும். ஸோ இது வந்துட்டு முழுக்க முழுக்க இறைவனுடைய கையில தான் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மழை வர்றதும் குழந்தை பிறக்கிறதும் வந்துட்டு யாருக்கும் பெருசாக தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் வெதர் ரிப்போர்ட்டை கூட வந்து வெதரை வந்து ப்ரெடிக்ட் தான் பண்ணுறாங்களே தவிர்த்து இதுதான் இப்படி தான் அக்யூரசி அப்படிங்கிறது யாரும் சொல்றது கிடையாது. நிறைய பேர் கூட நம்ம கிண்டல் பண்ணிட்டு இருப்போம், அவன் சொன்னான்டா காலையில நியூஸ்ல மழை வரும்னு சொன்னான்டா, ஆனால் வரவே இல்லை, பத்தியா வெயில் போட்டு பொழந்து கட்டுது அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரிதான் ஜோதிடமும். அதை நீங்கள் லைட்டாக எடுத்துக்கோங்க. நல்ல விஷயம் சொல்லும்போது அதை நல்ல விதமாக எடுத்துக்கிறதும், சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்கிறவங்க கிட்ட வந்துட்டு ஜஸ்ட் நீங்கள் விலகி நிற்கிறதும் நல்லது. உங்கள் நெகட்டிவையும் வந்துட்டு நல்ல விதமாக எடுத்து சொல்றதுக்கு எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். But at the same time இந்த ஆயுள் பலம் பற்றி நிறைய பேர் கேட்டு வருவாங்க. ஆயுள் பலம் ஈவன் மெடிக்கல் எமர்ஜென்சிஸில் இருக்கிறவங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, ஈவன் அவங்களுக்கு வந்து மரணமே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி வர்றவங்களுக்கு தாராளமாக ஜோதிடராகிய நாங்கள் ஒரு டைமிங் ஃப்ரேமிங் வந்து கொடுக்குறோம். பட் அப்பவும் கூட வந்துட்டு அவங்களுக்கு நல்ல விதமாக ஆண்டவனோட காலடியில் போய் சேர்றதுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கோ அதெல்லாம் நல்ல விதமாக எடுத்து சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா 8610481643 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.